மதுரை எய்ம்ஸ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி மாதம் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் தேர்தலுக்கு முன்னாலே அவசர அவசரமாக அடிக்கல் நாட்டப்பட்டது. ஐந்து ஆண்டுகளிலே வெறும் செங்கலை தவிர ஒன்றும் வைக்காமல் இவர்கள் தொடர்ந்து இதை தள்ளி போட்டே வந்தார்கள். அதே நேரத்தில் அடிக்கல் நாட்டப்பட்ட ஆறு எய்ம்ஸ்களும் நிறைவு பெற்று திறப்பு விழாவுக்கு சென்றுவிட்டன. தமிழகத்தை வஞ்சிக்கின்றவர்களுடைய குணம் மாறவில்லை. இப்பொழுது மீண்டும் இன்று அந்த பணியை நடப்பதாக நடத்தப்போவது நடத்தி கொண்டிருப்பதாக செய்திகள் வருகின்றன. நாடாளுமன்ற உறுப்பினராக, இந்த பகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக நான் இங்கு தொகுதியில் என்று இருக்கிறேன். ஆனால் இதுவரை எந்த அழைப்பும் இந்த விழாவிற்கு வரவில்லை. எனக்குத்தான் அழைப்பு வரவில்லை என்றால் ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்னாலே பிரதமர் எந்த இடத்திலே தோய் தோப்பூர் எய்ம்ஸ் அமைந்திருக்கிறதோ அங்கிருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற பசுமலை தாஜிலே தங்கியிருந்தார் மதுரைக்கு வந்த பொழுது. அவரையாவது அழைத்து அப்பொழுது தொடங்கியிருக்கலாம். அதையும் விடுத்து விட்டார்கள். நாடகம் ஆடுவதற்கும் வாயிலை வடை சுடுவதற்கும் பாஜக காரர்களும் மோடியும் ஏன் இவ்வளவு முயற்சிக்கிறார்கள்? ஏன் தமிழக மக்களை ஏளனமாக பார்க்கிறார்கள்? ஏன் இவர்கள் தமிழக மக்களை ஏமாற்றி விடலாம் என்று நினைக்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. எய்ம்ஸ் என்பது india கூட்டணியிலே அரசு அமைந்தவுடன் அந்த அரசால் தான் திறக்கப்பட போகிறது என்பது மிக தெளிவானது. எங்களை பொறுத்தமட்டிலே எய்ம்ஸ் கட்டியே தீர்வோம் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.